Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். என்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் டியர் தீபிகா அர்ஜுன். இவங்களுடைய கேரக்டர் பேரு. ஐஸ்வர்யா ராஜேஷோட பேர் வந்து பாத்தீங்கன்னா தீபிகா, ஜி வி பிரகாஷோட பேர் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் கேரக்டர் நேம். அதனால இயக்குனர் வந்து டியர்னு சொல்லிட்டு இங்கிலீஷ் டைட்டில் வச்சிருக்காரு. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு தமிழ் திரைப்படம். திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையே சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்களிடையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். படத்தோட பேரு டியர், ஏற்கனவே சொல்லியாச்சு. தீபிகா அர்ஜுன் இந்த கேரக்டர் நேம தான் இயக்குனர் வச்சிருக்காரு டியர்னு சொல்லிட்டு. கதாநாயகனுடைய கேரக்டர் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சின்ன சத்தம் கேட்டா கூட அவருக்கு வந்து தூக்கம் வராது. அந்த மாதிரி கேரக்டர் இருக்கக்கூடிய கதாநாயகன், தூங்கும்போது குரட்டை விடக்கூடிய கதாநாயகி. இப்படி போயிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா aishwarya rajesh கதாநாயகியை வந்து தீபிகா வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் பொண்ணு கேட்டு வராங்க. பொண்ணு கேட்டு வரும்போது அவங்க அம்மா அப்பா வந்து உண்மையை சொல்றாங்க. இந்த மாதிரி என் பொண்ணு வந்து கொரட்டை விடுவா நைட்டு தூங்கும்போது அப்படின்னு சொல்ற சொல்லும்போது நிறைய பேர் வந்து அந்த பொண்ணை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இப்படியே வரன் அமையாம போனதுனால ஒரு கட்டத்துல ஜிவி பிரகாஷுக்கு மறைச்சு, அதாவது கொரட்டை விடுறதை மறைச்சு கல்யாணம் பண்ணி கொடுத்துறாங்க. கல்யாணம் பண்ணி கொடுத்தோடனே அந்த விஷயம் அவருக்கு வந்து தெரிய வருது. இந்த மாதிரி கொரட்டை விட்டோடனே அவர் வந்து தூக்க கல தூக்கம் தூங்காம எந்திரிக்கிறார். இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் நான் தூங்குறேன், ஒரு நாள் நீ தூங்கு அப்படிங்கிற மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகளா போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு வேலையே பறி போயிருது. தூங்காம தூங்காம இருந்து ஆபீஸ் போய் தூங்குனதுனால வேலையே பறி போயிருது. டைவர்ஸுக்கு ரெண்டு பேரும் அப்ளை பண்றாங்க, ஹீரோவும் ஹீரோயினும். அதுக்கப்புறம் என்னாச்சு, ரெண்டு பேரும் டைவர்ஸ் ஆச்சா இல்லையா, இல்ல ஒன்னா சேர்ந்து வாழ்ந்தாங்களா இல்லையாங்கிறதா இந்த படத்தோட முழு நீள திரைக்கதை அமைஞ்சிருக்கு. இந்த படத்தோட இசை வந்து gv prakash. Good night படத்தோட கதையும் இந்த படத்தோட கதையும் கிட்டத்தட்ட சேமா தான் இருக்கு. அதுல கதாநாயகன் கொரட்டை விடுவாரு, இதுல கதாநாயகி கொரட்டை விடுறாங்க. ஏன்னா குட் நைட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசத்துல வந்து சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம். அந்த படத்தோட சாயல் இந்த படத்துல வந்து இருக்குன்னு தான் நம்ம வந்து சொல்லணும். இப்ப இரண்டாம் பாதியில வந்து பாத்தீங்கன்னா இவங்க அந்த கோர்ட்டுக்கு போறது வர்றது, அப்புறம் கதாநாயகனுடைய அம்மாவோட சில காட்சிகள்லாம் இந்த படத்துல இருக்கு. அந்த படத்துல முழுக்க முழுக்க குரட்டை தான் இருக்கும். செகண்ட் ஹாஃப்லயுமே குரட்டை காட்சிகள் இருக்கும். இல்ல செகண்ட் ஹாஃப்ல வந்து குரட்டை காட்சிகளை கொஞ்சம் கம்மி பண்ணியிருக்காரு இயக்குனர். இப்ப இந்த படம் ஓவராலா எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, படத்தோட பின்னணி இசை பாடல்கள் வந்து ரசிக்கும்படியா இருக்கு. ஆனா நமக்கு என்ன தோணுதுன்னா, இந்த படம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, குட் நைட் படத்தை பார்த்த மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. Good Night two அப்படின்னு கூட டைட்டில் வச்சிருந்திருக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட அந்த படம் மாதிரியே தான் எனக்கு ஃபீல் ஆச்சே தவிர அந்த ஃபீல்ல இருந்து நான் வெளியில வரவே இல்லை. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு காட்சிகள் தான் இருக்கு கொரட்டை விடுற சீனு. இருந்தாலும் கதையே அதை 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 நோக்கி தானே நகருது. அப்படிங்கும்போது குட் நைட் படம் பார்த்த மாதிரி தான் எனக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா குட் நைட் டூன்னு கூட அந்த படத்துக்கு வந்து டைட்டில் வச்சிருந்திருக்கலாம்னு ஏற்கனவே சொல்லிட்டேன் நான். கதாநாயகியோட நடிப்பு, ஜிவி பிரகாஷோட நடிப்பெல்லாம் ஓரளவுக்கு ஓகேவா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்பு டக்குன்னு போர் அடிக்காம டிராவல் ஆகுது. செகண்ட் ஹாப்ல க லாஸ்ட் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா விறுவிறுப்பா சில எமோஷனல் காட்சிகள்லாம் நல்லா இருக்கு. ஓவராலா பார்க்கும்போது இந்த டியர் மூவி வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல, ஆஹா ஓஹோ சூப்பர் அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. படம் வந்து பரவாயில்லை இந்த டியர் திரைப்படம். நான் பண்ண இந்த ரிவ்யூ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்க, பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல வந்து இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.